அப்படி பாப்பாக்கு என்ன பேர் வச்சிருக்க குட்டிக்கு?
பாப்பா.
என்ன பேரு?
பாப்பா.
அழகி. அழகின்னு வச்சிருவோமா?
பாப்பா.
அழகி.
பாப்பா.
அழகில.
பாப்பா.
நீ அதை விடல.
அதெல்லாம் விடும், அது ஒண்ணும் முடியாதுல.
எதுக்குல?
அது ஒண்ணும் முடியாது.
இல்லை, அது ஜாலியாக விளையாடட்டும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. நான் தங்க பிள்ளை.
உன் தங்க பிள்ளை தான், கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாட விட.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
உன்னை மேய்ச்சி போடுவேன் மூக்கில்.
மிதி.
அப்படி சொல்லக்கூடாதும்மா. அது விளையாட விட்டுரு, ஃப்ரீயாக ஜாலியாக விளையாட சொல்லு.
வேணுமா அக்கா, தூக்க சொல்லக்கூடாது.
ம், அது தூக்க சொல்லிச்சாங்க வந்துட்டேன். நீ அழகின்னு கூப்பிடு, வர மாட்டேன்.
அழகி, அழகி.
நீ அங்கே போயிட்டு அழகின்னு கூப்பிடு, கீழே உட்காந்து கூப்பிடு, வந்துட்டு வரும். தூரம் தள்ளி போ.
அழகி, என் தங்க பிள்ளை. மலாட்டு பிள்ளை. என் தங்க பிள்ளை இல்ல.
கொஞ்சியாளா? கொஞ்சுதா?
கொஞ்சுதான்.
அப்படி இழுக்கக்கூடாது.
பேச மாட்டேன்.
நீ தானே என்ன ஆசையா? தூரப்போ. நான் குட்டியை கொண்டு அவிய அம்மாட்ட விட்டு வரேன். நீ வந்து சேட்டை பண்ணி அவிய அம்மாட்ட விட்டு வரட்டா?
விடு.
கொண்டா. நீ பாசமாகவே இருக்க மாட்டேங்க குட்டிட்ட. குட்டி பாவம் பாரு, அழுது. குட்டி அழுது பாரு. இப்படி பண்ணக்கூடாதுமா.
எப்படி விட்டுருவ? விட்டுடு, விட்டுடு.
வசு, அம்மு கீழே விடுமா? இல்லை, அப்போ அம்மாட்ட, அவிய அம்மாட்ட கொண்டு விட்டுருவேன். இந்த பாரு, அழுது பாரு. அழுது பாரு. ஏன் அழுது, ஏன்னு கேளுங்க. கேளுங்க.
யாரும்மா? யாரும்மா?
ஒழுங்கா கேளுல. ஏன்?
என்னம்மா, என் தங்க பிள்ளைலா? எதுக்காக?
உன்னை பாசமாக பார்த்துப்பேன்னு சொல்லு.
உன்னை பாசமா பார்த்துருப்பேன்.
அதுட்ட சொல்லு, அது கோவப்பட்டு பாருங்க. யாரு? யார் கிறுக்கில் அலைஞ்சிட்டு இருக்கா?
நீ தான் கிறுக்குல அலைஞ்சிருக்கா.
நீ?
நானும் கிறுக்குல அலைஞ்சிருக்கா.
இது பயந்துட்டுமா பாவம். கொண்டு அவி அம்மாட்ட விட்டு வந்துரு. நீ கத்துனால பைத்தியம் மாதிரி. ஏ பைத்தியக்காரி, நீ பைத்தியம் மாதிரி கத்துனால.
நீ தான் பைத்தியம் மாதிரி கத்துனா.
நானா கத்துனேன்? நீ தான் கத்துன. வந்துருமா தங்கம்.
அது அழகு பாரு, ஒரு என்னை தூக்குனா வச்சுக்க, அடிச்சிருவேன். அது கொஞ்சம் விளையாட்டு விடு கீழே.
அது ஏன் செல்லம் தானே?
ஒழுங்கா நீ பழக்கம்.
அது ஏன் செல்லம் தான். ஏன் செல்லம் அது? உனக்கு தர மாட்டேன் நான். எனக்கு தான் வேணும்.
உனக்கு தான் வேணும்.
என் பட்டுக்குட்டி அது.
என் பட்டுக்குட்டி அது.
அழகி.
அழகி.
ஏ அழகி, இங்கே வா.
ஏ அழகி, இங்க வா.
அழகி, அப்பாட்ட வா. யார்கிட்ட வருதுன்னு பார்ப்போம். நீ போ, தூர போ. நவுண்டு போ. நவுண்டு போ. அழகி, இங்கே வா. அப்பாட்ட வா. அழகி, அழகி, நீ தூர போல. அழகி, இங்கே வா.
ஏன்ட்ட வருது?
உன்ட்ட அப்பாட்ட வர மாதிரி பாரு. அழகி, இங்கே வா. இங்கே வர, அப்பாட்ட வருது பாரு. நீ நவுண்டு வராத. நீ கல்ல வயல வான்ட்ட வரல, அப்பாவை தேடுது.
சரி, போ.
அழகி, இங்கே வா. அழகி, வா. இப்போ யார்கிட்ட வருதுன்னு பார்க்கணும்.
என்கிட்ட வருது.
உன்கிட்ட தான் வந்திருக்குமா? அழகு பிள்ளைகிட்ட வந்துட்டு உன்கிட்ட தான் பாசமாக வந்திருக்கு. உன்னை தான் பிடிச்சிருக்கு பிள்ளைக்கு.
யார் பசிட்டு போறாங்க?
யாரு? யாருக்கு இருக்குல்ல அலைஞ்சிட்டு இருக்கா கிறுக்கு?
நீதான். நான் தான் வந்திருக்கேன். என் செல்ல பிள்ளை, என் தங்க பிள்ளை.
அது தங்க பிள்ளை, செல்ல பிள்ளை தான். நீ பைத்தியம் தானே?
நீ கிறுக்குல அலைஞ்சிட்டு இருக்காத, நீ தூர போ. நீ தங்க பிள்ளையா? தங்க பிள்ளை.
அழகி, இங்கே வா. அப்பாட்ட வா. அழகி, வா.
என்கிட்ட வந்திருக்கு.
அழகி, இங்கே வா. அழகி, அடிச்சு விடுவேன் உன்னை. அடிப்பேன்.
அடிச்சிருவேன்.
என்கிட்ட வரலன்னா அடிப்பேன் அதை.
வேணாம் நீ.
என்ன?
இரு, ஒன்று அடி போடு.
ஏ நாயே. அப்பாட்ட தான் வரேன் பாரு. அழகி வா.
வரவே இல்லல, வரவே இல்லல.
அழகி வா, அழகி வா. உன்ட்ட வரல டவுசருக்கு. ஏ டவுசர் பண்ணி, உன்ட்ட வரல டவுசர் பண்ணி. நீ நடிச்சிட்டல. அது ஏன் தங்க பிள்ளை?
நான் தங்க பிள்ளை.
கொண்டா, அதை கொண்டா, அவிய அம்மட்ட விட போகிறேன். கொண்டா, ஏன்டதா கொண்டா. முழிக்காத. அழகேதா, ஏன்ட்ட தா அழகே.
நான் தரமாட்டேன்.
ஏன் அழகிதா?
தரமாட்டேன்.
கடிக்க சொல்லிருவேன் உன்னை.
கை கையோடு.
கடி அழகி. அப்படி பாசமாக பார்த்துக்க. கீழே இப்படியா போடுவாவ பிள்ளைய?
குட்டி எங்க கிறுக்குல வந்துட்டுருக்கு. குட்டி.
நீ தான் கிறுக்கில் அலைஞ்சிட்டு இருக்க. அது அப்பாவை தேடுது.
செல்லம், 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 செல்லம். ஆமா. ஆஹா.
கொஞ்ச நேரம் விளையாட விடுமா அழகியே. அழகி, இங்கே வா.
ஐ, அப்பாட்ட கொடு.
உம்மா கொடுத்துரு. அவ அம்மாட்ட கொண்டு விட்டுருவோம்.